இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயமாக இருக்கிறது? இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. என்ன நாள் என்றால் உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக இருக்கிறது. இன்றைக்கு உலக ரீதியிலே ஐநாவில் இருக்கக்கூடிய அல்லது உலக சுகாதார நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் அனைத்தும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே இந்த முன் திட்ட முன்மொழிவு முன்வைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே இன்றைய தினம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வந்து உலக புகையிலை எதிர்ப்பு நாளாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. அன்றிலிருந்து மே முப்பத்தி ஒன்று என்பது உலகளாவிய ரீதியில் அதனுடைய உறுப்பு நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உலக புகையிலைக்கு எதிராக ஒரு நாளை இன்றைய நாளாக அங்கீகரித்து அனுஷ்டித்து வருகிறார்கள். அப்போ இந்த புகையிலையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது நாங்கள் ஒரு தலைப்பு நிகழ்ச்சியிலே சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய விடயம் என்று அல்ல. அன்றாடம் உங்களுடைய வாழ்விலே புகையிலை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது புகைத்தல் என்பதை தாண்டி புகையிலைகளில் இருக்கக்கூடிய இந்த பதார்த்தங்கள், ரசாயன பதார்த்தங்கள் எல்லாம் வேறு வேறு போதைப் பொருட்களுடைய உற்பத்திகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அது இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்திலே மலிவாக மலிந்து போன விடயமாக காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் இந்த புகையிலை துவல்களும் புகையிலையினால் வரக்கூடிய வனங்களும் வாசங்களுமாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புகையிலை அல்லது புகைப்பிடித்தல் என்பது அதை பிடிக்கக்கூடியவரை மாத்திரமல்ல, அந்த சூழலில் இருக்கக்கூடியவர்களையும் அழிக்கும் ஒரு விடயமாகவே காணப்படுகிறது. எனவே புகைப்பிடிப்பது என்பது அவரை மாத்திரம் அழித்து விட்டு போகிறது. வீட்டிலே இருந்து புகைப்பிடிக்கிறார் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பாதிப்படைய செய்கிறது. ஒரு சமுதாயத்தினுடைய பொது இடத்தில் இருந்து புகைப்பிடிக்கிறார் என்றால் அந்த பொது இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பொதுமக்களை பாதிப்படைய செய்யக்கூடிய, அப்ப நீங்கள் செய்யக்கூடிய இந்த புகைப்பிடித்தல் என்கிற ஒரு விடயம் ஏனையவர்களையும் பாதிப்படைய செய்கிறது என்பதை மறவாதீர்கள். நீங்கள் குடும்ப கஷ்டம், கவலை, ஏதோ ஒரு வழிகளிலே புகைப்பிடிக்கிறீர்கள் என்பது உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளையும் நிர்பந்தத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு விடயமாக மாறப்போகிறது என்பதை உங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயற்படுங்கள் என்பது தான் இந்த நாளிலே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு பாடசாலை மாணவர்கள் எல்லா எல்லார் மத்தியிலுமே இந்த புகையிலை பழக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பல்வேறு தரப்பினர் எடுத்துக்கொண்டு வந்தாலும் இன்றைக்கு அதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே நீங்கள் உங்களால் நீங்களே யோசித்து முடிவெடுக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த ஒரு சில நிமிடங்களினுடைய ரசனைக்காண்டல் மகிழ்ச்சிக்கு அடுக்கக்கூடிய இந்த விடயங்களெல்லாம் எதிர்கால வாழ்க்கையே சீரழிப்பதாக இருந்துவிடக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே உங்களை மாற்ற அல்லது உங்களுடைய தவறை உணராதவரை யாராலும் உங்களை மாற்ற முடியாது என்பதையும் விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே இந்த உலக புகையிலை எதிர்ப்பு நாளில் நாங்கள் அத்தனை பேரும் ஒரே ஒரு விடயத்தை யோசித்துக் கொள்ள வேண்டும். இந்த புகையிலைக்கு எதிராக போராட வேண்டிய இனமாக இருக்கு. நாங்கள் அடிக்கடி கூறிக்கொள்வதால் இந்த புகையிலைகள், மது, போதை பாவனை இல்லாமல் உலகத்திலேயே ஒரே ஒரு இராணுவ கட்டமைப்பு இருந்தது என்றால் அது எங்களிடம் இருந்த அப்படியான ஒரு இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு இப்படி போகிறோம் என்பதை மீண்டும் ஒரு தடவை இந்த நாளிலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாருமே வந்து யோசித்துக் கொள்ளும். முதியவர்கள் எல்லாம் இந்த வீடுகளிலிருந்து சுருட்டுகள், பீடிகள் அடிப்பீங்கள். அது வந்து நீங்கள் அடிக்கிறீங்க நினைச்சா அப்படி இல்லை, உங்களுடைய பேர குழந்தைகள், நீங்கள் அன்போடு பாசத்தோடு பார்க்கக்கூடிய பேர குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாவரையுமே பாதிப்படைய செய்ய போவதாகத்தான் இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களையும் யோசித்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்றைக்கும் சமூக இடங்களிலிருந்து இந்த வாய்சால முன் குந்துகளில் இருந்து, இந்த ரோட்டில் போகிற குந்துகளில் இருந்து, மரத்தடியில் இருந்து சுருட்டுகள் வீடியில் அடிக்கிற முதியவர்களும் அங்கே இருக்கக்கூடிய விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வந்து அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொண்டு, அதை தாண்டி இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கு தினம்தோறும் ஏதாவது ஒரு விழிப்புணர்வு விடயங்களை முகப்புத்தகம் ஊடாகவோ சமூக வலைத்தளங்களூடாகவோ பத்திரிகைகளூடாகவோ நிகழ்ச்சிகளூடாகவோ இந்த சமூகத்துக்கு அனைவரும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே நீங்கள் உங்களை உணராதவரை மாற்றிக்கொள்ள எதுவுமே முடியாது. நீங்களாக உணர்ந்து உங்களை மாற்றாதவரை இந்த உலகம் நினைத்தாலும் உங்களை மாற்ற முடியாது என்று ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். எனவே இதனுடைய விளைவுகளை நாங்கள் எல்லா நாட்களிலுமே கூறிக்கொண்டிருக்கோம். புகைப்பிடித்தல், மது பிடித்தல், மது பாவனை, போதைப்பொருள் பாவனை என்ற விழிப்புணர்வு எல்லாம் செய்து கொண்டிருக்கோம். எனவே அது தொடர்பான விடயங்களை விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயமும் உங்களை மாத்திரமல்ல, நீங்கள் சார்ந்த சமூகம், குடும்பம் எல்லாவற்றையுமே அழிக்கக்கூடிய அடிப்படை விடயமாக இருக்கிறது என்பதையும் விளங்கி கொண்டு செயற்படுங்கள் என்பதை நாங்கள் இந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினத்திலே உங்களிடமும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக தான். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய இந்த புகையிலை ஒழிப்பு தினத்தினுடைய கருப்பொருள் என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த உண்மையை அம்பலப்படுத்துங்கள் அப்படி என்று சொல்லி, இந்த ஆஹ் ஒளிமயமான ஒன்று ஆனால் இருள் நிரம்பிய பக்கங்கள் அப்படி என்று சொல்லி உண்மையை அம்பலப்படுத்துங்கள் அப்படி என்று சொன்னால், இந்த புகையிலை தொடர்பாக நாங்கள் பார்க்கக்கூடிய விளம்பரங்களாக இருக்கட்டும், அது தொடர்பாக நாங்கள் கவர்ச்சிகளை மேற்கொண்டு விளம்பரப்படுத்தல்களை மேற்கொள்ள அதனுடைய இந்த பேக்கேஜிங்காக இருக்கட்டும், இது தொடர்பான உண்மையை அம்பலப்படுத்துங்கள் அப்படி என்பது. குறிப்பாக இந்த புகையிலை, இந்த இந்த மாதிரி இந்த டொபாக்கோ இருக்கக்கூடிய விடயங்கள் வந்து கவர்ச்சிகரமான அட்டைப்பட்டிகளில் அடைக்கப்பட்ட ஒன்றாகவும் அது இளம் வயதினரை கவரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. அதிலும் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தகவல் தரவுகளின் அடிப்படையில் உலகளாவிய ரீதியில் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த புகையிலை என்ற ஒரே ஒரு விடயத்தின் காரணமாக உயிரிழக்கிறார்கள் என்பதையும் தாண்டி அதனால் பல நோய்களுக்கு உள்ளாகிறார்கள். அதன் பக்க விளைவினால் வரக்கூடிய நோய்கள், அதனால் அதனை அவர்களால் சமாளிக்க முடியாமல் தாங்கிக் கொள்ள முடியாமல் உயிரிழக்கக்கூடியவர்கள் அதிகம் அப்படி என்பதோடு, இந்த புகையிலை அப்படி என்பதற்கு அதிக பாதிப்பு யாருக்கு என்று சொன்னால் இந்த டீனேஜில் இருப்பவர்கள், குறிப்பாக இந்த பதிமூன்று வயது தொடக்கம் பத்தொன்பது வயதிற்கு இருக்கக்கூடிய இந்த டீனேஜர்ஸ் அவர்கள் அதிகமாக பாதிக்கிறார்கள் அப்படி என்பது. இந்த வயதில் பல பருவ மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே இந்த போதை அப்படி என்ற ஒரு விடயத்திற்கு அதிகம் உள்ளாகக்கூடிய தன்மையும் இந்த வயதில் இருக்கிறதால இந்த டொபாக்கோ பாவனையில அதிக ஆஹ் தாக்கத்திற்கு உள்ளாக்கக்கூடிய நபர்களாக இந்த டீனேஜர்ஸ் இருக்கிறார்கள் அப்படி என்பது. அடிப்படையில் இந்த சந்தைப்படுத்தல் உத்தி என்பது இந்த போதைப் பொருட்கள், அதிலும் குறிப்பாக இந்த டொபாக்கோ போன்ற பொருட்களுக்கு வந்து ஆஹ் எப்படி இந்த பொதுமக்களில் குறிப்பாக அவர்களுடைய அந்த வாடிக்கையாளர்களை கவரலாம் என்பதற்கு ஏற்றவாறு சந்தைப்படுத்தல் உத்திகள் கையாளப்படுகிறது. இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் இந்த புகையிலை ஒழிப்பு தினம், இந்த நோ டொபாக்கோ டேயில வந்து என்ன சொல்லியிருக்கார்கள் என்றால், இந்த இளைஞர்களை இலக்காக வைத்து அல்லது இளைய பருவத்தினர், அந்த டீனேஜர்ஸை இலக்காக வைத்து விற்பனை செய்யப்படுகின்ற டொபாக்கோ அதுகள் வந்து முற்றாக தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு. இது இளைஞர்களுக்கானது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக இதனை பயன்படுத்தக்கூடிய அனைவருமே இதில் இந்த இந்த விடயத்திலிருந்து விடுபட வேண்டும் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். குறிப்பாக ஒரு புகையிலை பயன்படுத்துபவர்களோ அல்லது இந்த டொபாக்கோ பாவனையில் இருப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து இந்த புகையிலை பாவனை இல்லாத ஒரு நபருக்கும் அதை அது தொடர்பான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அதிகம். இப்படியான பாதிப்புகள் பலர் உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதும் உண்மை. அதிலும் குறிப்பாக இந்த கர்ப்பிணி பெண்கள் இருப்பவர்கள், சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள், சின்ன பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் அந்த சூழலில் இந்த புகையிலை பாவனை, அதிலிருந்து வரக்கூடிய புகை வந்து அவர்களை இலகுவாக பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படி என்பதும் ஆஹ் எல்லாரும் அறிந்த ஒரு விடயம் தான். இப்ப இது பொது வெளியில், அதுவும் இந்த பொதுவான இடங்களில், குறிப்பாக எங்களுடைய இடங்களில் எல்லாம் இது சகஜமாக நடக்கிற ஒன்றுதான். பொது வெளியில் அதிகம் மக்கள் புழங்கக்கூடிய இடங்களில், பாடசாலை மாணவர்கள், இந்த வைத்தியசாலைக்கு அண்மித்த பகுதிகளில் எல்லாம் சாதாரணமாக தனிநபர்கள் வந்து இந்த புகையிலை பாவனை என்பது இருக்கும். அது ஒரு இந்த புகையிலை பாவனை, தன்னுடைய ஒரு புகையிலை பாவனையால் ஏனைய மக்களும் பாதிப்படைகிறார்கள் அப்படி என்ற ஒரு குற்ற உணர்ச்சியும் அவர்களுக்கு இருக்காது, சமூகம் தொடர்பான ஒரு பொறுப்பும் இருக்காது. பொது வழிகளில் இது தொடர்பான பாவனைகள் என்பது அதிகரித்த ஒன்றாகத்தான் எங்களுடைய நாட்டில் இருக்கிறது. அப்ப நோ டொபாக்கோ டேயில என்ன கொள்கைகள் முன்வைத்தாலும் அதை பாவனையாளர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையிலும் அதிலிருந்து தாங்கள் விடுபட வேண்டும் என்ற அவர்களுடைய முயற்சியிலும் தான் தங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பாடசாலைகளுக்கு அண்மித்த பகுதிகளில் நாங்கள் நேற்றைய தினம் பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம், சிறைச்சாலைக்குள் ஒரு ஆஹ் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரே போதைப் பொருட்களை சிறைச்சாலைக்குள் கடத்த முற்பட்டிருக்கிறார். அதையும் தாண்டி எங்களுடைய நாட்டில் இந்த கடல் மார்க்கமாக போதைப் பொருள் கடத்தல் என்பதும் கரையோர பிரதேசங்களில் அதிக, குறிப்பாக கேரளா கஞ்சா அது போன்ற அந்த போதைப் பொருட்கள் கடத்தல் இது தொடர்பான செய்திகளும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இப்படி நேற்றைய தினமும் பத்திரிகையில் எங்களுடைய நாடளாவிய ரீதியில் இந்த புகையிலை பாவனையால் பாதிப்படையக்கூடிய மக்கள் தொடர்பான விவரங்களும் தரவுகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்ப இப்படியான தரவுகளை பார்த்தும் பாடசாலை மாணவர்கள் அதற்கு அடிமையாகிறார்கள், அதற்கு இந்த சமுதாயம் ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கான பாதையை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பது உண்மையில் ஒரு நெருடலான விஷயமாகத்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த ஆஹ் நேற்றைய தினம் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஊழல் தொடர்பான விடயத்திற்கான தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இருபது தொடக்கம் இருபது, ஒருவருக்கு இருபது வருடங்களும் இன்னொருவருக்கு இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனையும், சிறைவாசம் அப்படின்னா சொல்லணும், அப்படியான தண்டனைகள் வழங்கப்பட்டிருந்தது. அப்ப இதிலிருந்து பொதுமக்களுக்கு தெரிய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எல்லாரும் இதுவரை காலமும் சட்டம் சரியில்லை அப்படி என்று சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறோம். அப்ப இவ்வளவு காலமும் ஊழல் மோசடிகள் செய்திருக்கக்கூடியவர்களுக்கு இப்படியான சட்டங்கள் நாட்டில் இருந்தும் அது அமுல்படுத்தப்படவில்லை அப்படி என்பதுதான் ஒரு விடயம். அமுல்படுத்துவதற்கான அதிகாரம் அதிகாரங்களில் இருப்பவர்களுக்கும், குறிப்பாக சட்ட துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு இதுவரை காலமும் அந்த அதிகாரத்தை ஏன் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதும், இல்லை நாங்கள் அதை அறியாமல் இருந்திருக்கிறோமா அப்படி என்பதும் ஒரு விடயம்.
சட்டங்கள் இருக்கிறது, அந்த சட்டங்கள் எல்லாம் வலுப்பெற வேண்டும். இந்த சட்டங்கள் எல்லாம் அமுலாக்கப்படக்கூடிய அந்த சுதந்திரத்தை சட்டங்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டும் அப்படி என்ற ஒரு சூழ்நிலையில் தான் எங்களுடைய நாடு இருக்கிறது. இப்ப இப்படி இருக்கைக்குள்ள இந்த சிறு வயது, அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இந்த நாளினுடைய அடிப்படை கருப்பொருளாக இருப்பது இந்த வெளிச்சம், ஆனால் அது ஒரு இருள் நிறைந்தது, அதனுடைய உண்மை தன்மையை அம்பலப்படுத்துங்கள் என்பது போன்று உங்களுடைய வீடுகளில் இருப்பவர்களுக்கும் இது தொடர்பான உண்மை தன்மையை அம்பலப்படுத்துங்கள். அவர்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டு நீங்கள் புகையிலை எடுத்துக்கொள்கிறீர்கள், நீங்கள் இந்த டொபாக்கோக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் சொன்னால் அது உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அது உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது நடந்தாலும் உங்களை நினைத்து கவலைப்படப்பவர்கள் உங்களை சுற்றி பலர் இருக்கிறார்கள் என்ற உண்மை தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் நாங்களும் இந்த இன்றைய தினத்தில் எங்களுடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொண்ட விஷயமாக இருக்குது. ஹரிஹரன்.
நிச்சயமாக அந்த புகையிலை தினத்தில் இவ்வாறான விடயங்கள் பேசப்படும். இன்னொரு விடயம் பத்திரிகைகளில் முக்கியமான விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் இந்தியாவின் நேற்றைய நேற்று முன்தினம் இந்தியாவுடைய அகதி முகாம்களிலிருந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து தன் பூர்வீக நிலத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஏழாலையை சேர்ந்த சின்னையா சிவலோகநாதன் என்ற எழுபத்தைந்து வயதுடைய முதியவர் ஒருவர் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் ஆயர்படுத்தப்படுகிறார். அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு வருகின்ற ஆறாம் தேதி வரை அவர் விளக்கமறியலிலும் வைக்கப்படுகிறார். இது என்ன விடயமாக இருக்குது என்றால், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அனுர அரசாங்கம் அல்லது புதிய இந்த அரசாங்கம் வந்து புலம்பெயர் தமிழர்கள் நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயரிலிருந்து முதலீடுகள் வர வேண்டும், இங்கு புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் மீண்டும் நாடுகளிலே முதலீடு செய்ய வேண்டும். புலம்பெயர் தமிழர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது நாடு சமாதானமும் சுபீட்சமும் அடைந்து விட்டது, நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது, நாட்டிற்கு வாங்குவோ வாங்குவோம் என்று மக்களை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இன்றைக்கு அகதிகளாக இருந்து தன்னுடைய சர்வதேச அகதி என்ற ஒரு அங்கீகாரத்தோடு மீண்டும் நாட்டுக்கு திரும்பி இருக்கக்கூடியவரை கைது செய்வது என்பது என்னத்தை நீங்கள் கூற விளைகிறீர்கள்? அல்லது இந்த நாட்டிற்கு மீண்டும் வர காத்திருக்கக்கூடிய இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று இன்றைக்கும் அகதி பட்டங்களோடு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை பயப்படுத்த வைக்கிறீர்கள் அல்லது அவர்களை வராமல் விடச் செய்வதற்கான முயற்சி என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக அந்த முதியவர் வந்து இந்தியாவில் சென்னையிலிருந்து இலங்கைக்கு வருகிறார் என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய இலங்கை துணை தூதரகம் தான் அவருக்கான விசா அனுமதியை வழங்கியிருப்பார்கள் அல்லது அவர் கடந்து செல்வதற்கான அனுமதியை வழங்கியிருப்பார்கள். அப்பொழுது அது இந்த அரசாங்கத்திற்கு தெரியாதா? அல்லது இந்தியாவினுடைய இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த எங்களுடைய பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தான் வந்து என்ன செய்திருப்பார்கள், அந்த அரசாங்கம் தான் அந்த அனுமதியை கொடுத்திருப்பார்கள் நாட்டை கடந்து செல்வதற்கு. அது இவர்களுக்கு தெரியாது என்பது இன்னொரு கேள்வி. அதை விடுத்து ஐநாவினுடைய இந்த அகதிகள் அமைப்பினால் தான் வந்து இவர்களுக்கான இந்த பயணச்சீட்டு கூட அல்லது இந்த டிக்கெட் கூட போடப்பட்டு அவர்களுடைய சர்வதேச அங்கி அகதி என்ற அங்கீகாரம் அதற்கான சட்டபூர்வமான ஆதாரங்களுடன் அவர் அனுப்பப்படுகிறது. அது கூட தெரியாது என்பதுதான் இருக்கு. அப்ப சட்ட ரீதியாக ஒரு மனிதர் எல்லா இடங்களிலுமே பொருந்தி போயிருக்கும் பொழுது அவர் அகதியாக இருந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து இந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கானோர் நாட்டில் வாழ முடியாத சூழ்நிலை என்று செல்லும் பொழுது தனது சொந்த நாட்டுக்கு திரும்பக்கூடியவர்கள் இவ்வாறு கைது செய்வது என்பதும் எதை பொதுமக்களுக்கு கூற வருகிறீர்கள் என்ற கேள்வி கூட இருக்கு. இவ்வாறான தொடர் கேள்விகளை நேற்று மனோ கணேசன் எம்பி கூட பாராளுமன்றத்தில் எழுப்பி இருக்கிறார் என்றது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்குது. அதை தாண்டி பல்வேறு இன்றைய சமூக வலைத்தளங்களிலே விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்தியா இது வாழ்வதற்கு அகதிகள் எல்லாரும் வந்து வாழ்வதற்கு இது ஒன்றும் சத்திரம் அல்ல, இது அகதிகளுக்கு இங்கே அனுமதி இல்லை என்று இந்தியா கலைத்து விடுகிறது. அப்போ தஞ்சம் புகுந்த நாட்டிலே தங்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. அப்போ அங்கிருந்து அகதி வாழ்க்கையை வெறுத்து சொந்த நாட்டுக்கு வரும்போது சொந்த நாடு தங்களை குற்றவாளியாக சிறைச்சாலையில் அடைப்பது என்பது உலகத்திலேயே தமிழினத்துக்கு தான் இவ்வாறான கொடூரமான விடயங்கள் எல்லாம் நடைபெறும் என்ற கேள்வி கூட எங்களுக்குள்ளே உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த அரசாங்கம் என்னத்தை சொல்ல வாரீர்கள் என்பது இதுவரைக்கும் புரியாத புதிராகவே இருக்கிறது என்பதையும் தாண்டி பல்வேறு விடயங்கள், குறிப்பாக இந்த சீரற்ற வானிலை, இலங்கையினுடைய இருபத்தி ஒரு மாவட்டங்கள் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க, எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த சீரற்ற வானிலையால் பாதிப்படைந்தும் இருக்கிறார்கள். எனவே இந்த சீரற்ற காலநிலையின் போது மின் துண்டிப்புகள் அல்லது மின்சார வழங்கல்களில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் ஒன்று ஒன்பது எட்டு ஏழு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்ற இலங்கை மின்சார சபையினுடைய அவசர இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபையும் அறிவித்திருக்கிறார். எனவே உங்களுடைய பிரதேசங்களில் மின்சாரம் தடைப்பட்டால் அல்லது மின்சாரம் வழங்கல்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மின்சார வழங்கல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. எனவே இந்த சீரற்ற காலநிலை தொடர் காலங்களில் மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளும். குறிப்பாக மலையக பிரதேசங்களில் தான் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மண் சரிவு அபாயங்கள், வெள்ள அபாயங்களுக்கான அறிக்கைகள் கூட விடுவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மத்திய மலைநாட்டு பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் இது தொடர்பான விடயங்களில் நீங்களும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான் குறிப்பாக இன்றைய தினத்தில் இந்த புகையிலை ஒழிப்பு தினம் என்பது சர்வதேச ரீதியில் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை எங்களுடைய நாட்டில் பல சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த சீரற்ற காலநிலை தொடர்பாக எண்ணாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் எங்கள் நாட்டில் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இதில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பாக இது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றியும் ஹரிஹரன் ஏலவே பகிர்ந்திருந்த அந்த தொலைபேசி இலக்கங்களும் உங்களுடைய பிரதேசங்களிலும் இப்படியான சூழ்நிலைகளிலும் நிலவி இருந்தால் நீங்களும் உரிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்படுத்த தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக அதையும் தாண்டி நாங்கள் இந்த பத்திரிகைகள் இதுவரை காலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இரண்டு கிழமைகளுக்கு மேலாக பொதுமக்களுக்கான இன்னொரு அறிவிப்பாக இருப்பது என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா தொற்று வந்து அதிகரித்திருக்கிறது தொடர்பான தகவல். அதில் இந்த டெங்கினால் இருபத்தி மூவாயிரத்திற்கு அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்ற தரவுகள் இன்ற பத்திரிகைகளின் மூலம் வந்திருக்கிறது. இது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைய கால பகுதிகளில் வந்து இந்த டெங்கு அப்படி என்பது குறிப்பாக எங்களுடைய இடங்களில் குறைவாக இருந்தாலும் இது பரவுவதற்கான அபாயம் வந்து அதிகமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த சிக்குன்குனியா நோயில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதையும் தொடர்ந்து இந்த ஏசியன் கண்ட்ரீஸ்ல இந்த கொரோனா கோவிட் நைன்டீன் என்று சொல்லக்கூடிய இலவே எங்களுடைய பிரதேசங்களை எல்லாம் ஒரு முறை ஆஹ் ஆட்டம் காண செய்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த கொரோனா கோவிட் நைன்டீன் என்று சொல்லக்கூடிய இந்த நோய் பரவி கொண்டிருக்கிறது. இதனால் மீளவும் இந்த பிசிஆர் பரிசோதனைகள், அதில் குறிப்பாக விமான நிலையங்கள் கட்டுநாயக்க போன்ற விமான சர்வதேச விமான நிலையங்களிலும் பொது இடங்களிலும் இது தொடர்பான பரிசோதனைகளை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பிசிஆர் பரிசோதனை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரிசோதனை. அப்ப நாங்கள் இதிலிருந்தெல்லாம் முன்னெச்சரிக்கையாக எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வோம் அப்படி என்பதுதான் எங்களுக்கு ஏலவே எங்களுக்கு ஒரு பாடம் இருக்கிறது. நாங்கள் இந்த வெள்ளம் வந்ததன் பின்னர் அணை கட்டாமல் அதற்கு முன்னமே இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது அப்படி என்பதைத்தான் நாங்களும் ஆஹ் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்த இன்றைய நாள் புகையிலை ஒழிப்பு தினம், இதற்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்யக்கூடியது ஒன்றுதான். ஒன்று, ஆரம்பத்திலிருந்தே இது தொடர்பான இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாக கூடாது, இதையெல்லாம் தொடவே கூடாது என்ற முடிவெடுத்தல், அல்லது எங்களுடன் இருக்கக்கூடிய இதற்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களை எப்படி வெளியில் கொண்டு வருவது என்ற நடவடிக்கைகளை எடுத்தல் என்பதுதான் நாங்கள் எங்களை சுற்றி இருக்கவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இதைத்தான் நாங்களும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விளைகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி மற்றும்
மற்றும் நான் உங்கள் அன்பின் கரியரன். நன்றி.
நன்றி நேயர்களே.